முட்டாளை சமாளிக்க சுருக்கமான வழி மௌனமாக இருப்பதுதான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என்னை எந்த வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு தொட்டாயோ அந்த வேண்டுதலை அப்படியே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். இத்தனை நாளும் இல்லாத ஒரு பேரதிர்ஷ்டத்தை இன்று உனக்கு உன் அப்பன் தருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் அவ்வளவு சாதாரணமாக யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொடுப்பதாக வாக்குறுதி கொடுப்பது கிடையாது. ஏனென்றால் எந்த நேரத்தில் யார் மனது எப்படி மாறும் என்று சொல்லிவிட முடியாது. உன்னுடைய மனதும் அதுபோலத்தானே நேரத்திற்கு தகுந்தாற் போல இடத்திற்கு தகுந்தாற் போல நீயும் மாறிக்கொண்டே இருப்பாய். ஆனால் இப்பொழுது எந்த வேண்டுதலை நினைத்து என்னை தொட்டாயோ அந்த வேண்டுதலை உனக்குள் நீயே மாற்றிக்கொண்டாலும் உன் அப்பன் இனி மாற்றிக்கொள்ள மாட்டேன். இதையே உன் வாழ்க்கையாக்க நான் முன் வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் இந்த கந்தன் என் மீது அன்பு கொண்டு நீ சொல்லிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உனக்கு நான் கொடுத்த மதிப்பும் மரியாதையும் இனியும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். என்னுடைய பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் நீ என்னை அன்போடு அழைத்ததை நான் நிச்சயமாக அறிவேன். ஒவ்வொரு கஷ்டத்திலும் முருகா, எனக்கு மட்டும் ஏன் நீ இத்தனை சோதனையை கொடுக்கின்றாய் என்று நீ சொல்லிய வார்த்தைகளும் என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கின்றதே என்று நீ வடித்த கண்ணீரையும் நான் கண்டேன். இதற்கு மேலும் இப்படியே இந்த வாழ்க்கை இருந்துவிடும் என்று நினைக்காமல் இனி உனக்காக நான் நடத்தப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகிறது என்பதனை சற்று பொறுத்திருந்து பார். நீ பேசிய வார்த்தைகளும் நீ என்னிடத்தில் கேட்ட விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு முழுமையாக நிறைவேறும். நான் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் இனிமேலும் உனக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொடுக்காமல் பொறுமை காத்து நின்றேனானால் அதன் பிறகு என் பிள்ளை படுகின்ற கஷ்டங்களை என்னாலேயே சகித்து கொள்ள முடியாது. அந்த அளவிற்கு நீ துன்பத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் சந்தோஷமான நேரங்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு அப்பன் நிறைவேற்றி கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த வாக்கை நீ கேட்க தொடங்கு. இந்த கந்தன் ஒருவேளை தராமல் போய்விடுவானோ என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நீ நிச்சயமாக இதனை தொடர வேண்டாம். ஏனென்றால் நம்பிக்கை கொண்டவர்களுக்கே இங்கு வாழ்க்கையில் எல்லாம் தாமதமாகும் பொழுது நீ எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் நிற்பாயானால் எந்த விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்து விடாது என்பதுதான் உண்மை.
நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் நீ உன் வாழ்க்கையின் மீது கொண்ட அன்பிற்கும் நிச்சயமாக எதிர்பாராத விஷயங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் உனக்கு நடந்தே தீரும். கந்தன் சொல்லிவிட்ட பிறகு அதற்கு மாற்று கருத்து என்ற ஒன்று எப்பொழுதும் கிடையாது. நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளையும் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தருகிறேன் என்றால் அதற்கு காரணம் நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் அது உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம் வரவில்லை என்றுதான் அர்த்தம். இப்பொழுது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாகி விட்டது என்பதனை நான் நிச்சயமாக புரிந்து கொண்டேன். நீ கேட்காமலேயே இதையெல்லாம் உனக்கு தரக்கூடிய நேரம் எனக்கு வந்துவிட்டது. அதனால்தான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு வேண்டுதலை உறுதியாக நினைத்து கொண்டு என்னை தொடச் சொல்லி இருக்கின்றேன். கந்தனிடத்திலிருந்து நீ உன் வெற்றியை பெற்றுவிட்டாயானால் அது நீ செய்த மிகப்பெரிய சாதனை என்பதனை மறக்காதே. உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாதல்லவா? உனக்குத்தான் என்றிருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிடவும் முடியாது. அப்படித்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் இந்த கந்தன் உன் முன்னால் நிறுத்த முடிவெடுத்து விட்டேன். நீ எப்பொழுதுமே சோகமான முகத்தோடு இருப்பதை முதலில் நிறுத்து. ஆசைப்பட்டது ஒன்று கிடைக்கவில்லை என்றால் இங்கு எல்லாம் முடிந்து விட்டதா? அதுபோல யாராவது உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்றால் அத்தோடு எல்லாம் நிறைவடைந்து விட்டது என்று ஒரு நாளும் எண்ணி வருத்தமடையாதே. என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இதுபோலத்தான் உன்னை எண்ண வைக்கின்றது. ஆனால் உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தோடு முடியவில்லை, இனிதான் ஆரம்பிக்கப் போகிறது என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது அப்படி நினைத்து நீ இந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றாயோ அப்பொழுதே உனக்கு வெற்றியும் ஆரம்பமாகிவிடும் என்பதனை புரிந்து கொள். நீ செய்கின்ற நன்மையாக இருந்தாலும் சரி, நீ செய்கின்ற தீமையாக இருந்தாலும் சரி, அடுத்ததும் அது தொடரும் என்பதனை புரிந்து கொள். தெரிந்தே செய்கின்ற தவறுகள் வாழ்க்கையில் ஒரு நாளும் மன்னிப்புக்குரியது அல்ல என்பதனையும் நீ புரிந்து கொள். இப்பொழுது இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்த வேண்டும் என்பது இந்த கந்தனினுடைய விருப்பம். அதனால் சட்டென்று ஒரு விஷயம் நம் கைகளுக்கு வரவில்லை என்றவுடன் வருந்தாதே. உனக்கு வந்து சேர்வதற்கு கொடுத்து வைக்கவில்லை என்று நீ நினைத்து அழுவதை விட அவர்களுக்கு கொடுத்து வைக்கவில்லை என்று நினைத்து நீ சந்தோஷப்படு.
எதிர்மறையான விஷயங்களிலும் நேர்மறையான விஷயங்களை தேடுவதில்தான் ஒருவனின் திறமை இருக்கின்றது. அதைத்தான் உன்னையும் தேடு என்று உன் அப்பன் சொல்கின்றேன். நான் சொல்வது உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக கந்தனின் அன்பையும் நீ புரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். உன்னை விட நான் உன் மீது கொண்ட அன்பு அதிகம். நீ என்னை பக்தி செய்வாயானால் நான் உன் மீது அதிக அளவு அன்பு கொண்டு உன்னை தேடி வருவேன் என்பது உனக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தானே. அதனை இன்று நீ தெளிவாக என்னிடத்திலிருந்து கண்கூடாக காண்பாய். நான் நடத்துவதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எல்லோருக்குமே தெய்வம் இருப்பதை உணர முடியாது. ஆனால் உனக்கு அந்த பாக்கியத்தை உன் அப்பன் நான் கொடுத்திருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியாமல் திணறி நின்றாலும் அந்த இடத்தில் உன்னுடைய முடிவு சரியானதுதான் அல்லது தவறானதுதான் என்பதனை உணர்த்த இந்த கந்தன் ஏதாவது ஒரு வடிவில் உன் முன்னால் வந்து நின்றிருக்கிறான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் ஒரு முறை உனக்காக இதை செய்ய வேண்டும் என்று இறங்கிவிட்டேன் என்றால் அதன் பிறகு யார் பேச்சையும் உன் அப்பன் கேட்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். நீயே நினைத்தாலும் அந்த நன்மையை உனக்கு செய்து கொடுக்காமல் நான் ஒரு அடி கூட பின்வாங்க மாட்டேன். இங்கே சில குழந்தைகள் இருக்கின்றார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகின்ற சரியான நேரத்தில் சட்டென்று வேறு யாராவது ஒருவர் உனக்கென்ன, நீ வெற்றியை பெறுவாய் என்று சொன்னவுடன் கோபத்தில் எனக்கு இந்த வெற்றியே வேண்டாம் என்று உதறி தள்ளுவார்கள். அது சரியான விஷயமாக இருக்குமா? அப்படியானால் அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு நீ உன் வாழ்க்கையை தொலைக்கிறாய் என்றுதானே அர்த்தம். இந்த விஷயத்தை எப்பொழுதுமே செய்ய துணியாதே. அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுப்பது தவறு கிடையாது. ஆனால் அது யாருக்கு எப்பொழுது எப்படி கொடுக்க வேண்டும் என்பதில் ஒரு நியாயம் வேண்டுமல்லவா? தேவையில்லாது உன் மனதை காயப்படுத்தவும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமலும் தடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களுக்காக ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷங்களை இழந்து விடாதே. இனியாவது ஒவ்வொரு செயலிலும் கவனமாக இருந்து உன்னுடைய வெற்றியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றும் இந்த கந்தனின் அன்பு உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து நடத்த முயற்சி செய்வதை வேறு யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது என்பதனை புரிந்து கொண்டு என்றும் உன் வாழ்க்கையின் வெற்றி உனக்கு உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லதை நான் இந்த கந்தன் உனக்கு நடத்துவேன். நீ கேட்ட இந்த வேண்டுதலை நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். இனி வரக்கூடிய சஷ்டிக்குள் நீ கேட்ட இந்த விஷயத்தில் உனக்கு ஒரு நல்ல முடிவு நிச்சயமாக என்னிடத்திலிருந்து கிடைத்திருக்கும் என்பதனை அப்பன் ஆணித்தரமாக உன் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். நம்பிக்கையோடு இருந்து வெற்றியை நல்லபடியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள். என்றும் உன் மகிழ்ச்சி உனக்கே சொந்தமாகும். எந்த நேரத்திலும் நீ நினைத்திராத வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சந்தோஷமான வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.